Tamil மக்களே, தமிழை தொலைக்காதீர்கள், தமிழை வாழ வையுங்கள்னு போனதில் நம்ம நீங்கள் பேசுனீங்க. இந்த அலுவலகங்கள் தமிழை வளர்ப்பதற்கான வேலைகளில் முக்கிய பங்காற்றுகின்றனவா, அதை செயல்படுத்துகின்றனவா, இல்லை அவையும் அப்படித்தான் இருக்கின்றனவா?
முதன்மை பங்காற்ற வேண்டிய அலுவலகங்கள் தான். அவையும் தமிழை தொலைத்து கொண்டு தான் இருக்கின்றன. இது இரு வகையாக பார்க்கலாம். ஒன்று, அரசு அலுவலகங்களில் தமிழை கட்டாயம் பின்பற்ற வேண்டும். ஆனால் பலர் பின்பற்றுவது கிடையாது. இரண்டாவது, தனியார் அலுவலகம். தனியார் என்று ஒன்று, தனியார் என்று சொல்ல வேண்டாம், ஒன்றிய அரசு அலுவலகங்கள், பிற மாநில அரசு அலுவலகங்கள், இப்படியாக பல்வேறு அலுவலகங்கள் இருக்கின்றன. அனைத்துமே தமிழை பயன்படுத்த வேண்டும். நீங்கள் தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய அலுவலகங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காகத்தான் செயல்படுகின்றாரே தவிர வேறு எந்த காரணம் கிடையாது. ஆக அவர் தமிழை பயன்படுத்த இல்லை. முதலில் அரசு அலுவலகம் நான் விரிவாக பின்னர் குறை நினைக்கிறேன். ஒன்று இப்போ சுட்டி காட்ட விரும்புகிறேன். எடுத்துக்கொண்டா நூலகத்துறைன்னு ஒரு துறை, அது ஒரு கல்வி வளர்க்கக்கூடிய நூலகம் என்பது மிகச்சிறிய பணி, கல்வி வளர்க்கக்கூடிய பணி நூலகத்திற்கும் இருக்கிறது.
ம் ம்
அந்த துறையில் நீங்கள் பார்த்தீர்களால் புத்தகங்களுக்கு ஆண்டுதோறும் கேட்க வேண்டும், கேட்பது கிடையாது. ஆனால் அவ்வப்பொழுது கேட்கிறார்கள். அதில் இந்த வினா படிவம் வந்து தமிழில் இருக்காது. தமிழில் இல்லாத மட்டுமல்ல, அவன் ஆங்கிலம், ஏன்னா நான் Tamil எழுதியேன்னு Tamil எழுத போனால் இந்த படிவத்தில் ஆங்கிலத்தில் தான் கணியச்சிட்டு எழுது என்று குறிப்பும் இருக்கும். இப்பொழுது நீங்கள் அந்த நூலக தளத்திற்கு சென்று பார்த்தீர்கள் என்றால் அந்த கணினி படிவம் கொடுத்திருப்பார்கள். அதில் இந்த குறிப்பையும் பார்க்கலாம். நீ தமிழ்நாட்டில் கணினியில் Tamil பயன்படக்கூடிய திறன் உண்டு, பயன்படுத்தினா இந்த அறிவு கூட இல்லாமல் இருந்தால் தவறா இல்லையா அவர்களுக்கு? அல்ல, அறிவு இருந்தால் சார் அது அதை விட வெட்கக்கேடு வேறு கிடையாது. கணினியில் தமிழை பயன்படுத்த வேண்டும் என்ற அறிவு அவர்களுக்கு இல்லையா, அல்லது தமிழை பயன்படுத்தக்கூடாது என்று எண்ணுகிறார்களா தெரியவில்லையா? அரசு நடக்க விடை சில ஆண்டு இது போல தொடர்ந்து நடைகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பு தெரியவில்லை, தனி ஒரு பத்து ஆண்டுகளாக இருக்கலாம் நினைக்கிறேன். நூலகத்துறைக்கு கடிதம் மொழி தமிழத்துறைக்கு இல்லை. இந்தவாறு அவர் விண்ணப்பங்கள் அப்போ இது மூலம் கேட்டிருந்தார்கள். ஆங்கிலத்தில் கொடுத்திருக்கிறார்கள். தமிழில் நடக்க வேண்டாம், Tamil ஆட்சி மொழி திட்டம், அரசு முதலில் மூவாண்டு முனைப்பு திட்டம் என்ற சில துறைகளெல்லாம் கட்டாயம் படிப்படியாக வரும்பொழுது உண்மையாக Tamil பயன்படுத்த என்று சொல்கிறார். அதில் நூலகத்துறை ஒன்று அங்கே ஆங்கிலம் பேர் நடவடிக்கை எழுதியிருந்தேன். நடவடிக்கை எடுத்து எப்பொழுது எடுத்தார்கள்? அந்த நூலகத்திற்கான அந்த விவரமெல்லாம் கேட்டு புத்தகம் ஒதுக்கீடு செய்து புத்தகங்களை வழங்கல் ஆணை பிறப்பித்து புத்தகங்களை வாங்கிய மாதிரி என்ன நட அப்படி தக்க நடவடிக்கை எடுங்க, நடவடிக்கைக்காக அனுப்புகிறார் வேல்பம். நான் கூட கூப்பிட்டா எனக்கு சனம் வந்து விட்டது.
இல்லை அது அது
எனக்கு வேலை பார்த்தா இருந்த ஏக்கராக இவரை இருக்கிறீர்களே, உடனடியாக இதையா உடனடியாக சேர்ந்தாலும் பரவாயில்லை உங்களுக்கு.
இல்லை அது அடுத்த அடுத்த ஆண்டுக்காவது பயன்படும்ல.
ம் ஆமாம், அந்த அல்ல அடுத்த ஆண்டு திருப்பி எழுதுவேன், போனால் எழுது, அப்படி இல்லாமல் எழுதுங்கன்னு. அப்போ முன்கூட்டி நடவடிக்கை எடுங்கன்னு எழுதக்கூடாது. இன்னொன்று சொல்லணும், பேசணும், உடனடியாக பேசணுங்க. நான் எங்கேயா தமிழ் தமிழில் எங்கேயா இல்லைன்னு பார்த்தா உடனே ஆய்வுக்கே நான் போயிடுவேன். ஒரு காவல் நிலையத்தை பார்த்தா பேர் போல ஆங்கிலத்தில் இருந்ததுங்க. எல்லாம் ஆங்கிலத்தில் இருக்கா, தமிழ் தான் நீங்கள் மட்டும் வைத்திருக்கிறீங்களே. நான் நடவடிக்கை எடுத்தால் உங்கள் மூலம் தான் நடவடிக்கை எடுப்பேன், நீங்கள் ஆங்கிலத்தை வைத்திருக்கீங்க எழுதிட்டு அவங்க மறுமொழி வரல. அடுத்து ஆய்வு போட்டேன், உடனடியாக அவங்க போகிறதுக்கு மாற்றிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து விளையாட்டு போ வர போகிறாங்கன்னு மாற்றிடுவாங்க அவங்க, வீம்பு கிடையாது அவங்களுக்கு. ஆ என்ன சொல்ல வேண்டும், எதற்கு நீ அதை தமிழை கூட எழுத வேண்டியது தெரியவில்லை அவருக்கு.
அதாவது அந்த துறைக்கான நடவடிக்கை பொறுப்பு நூலகத்துறைக்கு எடுக்க நட Tamil துறைக்கு அச்சம் அவர்களுக்கு ஆர்வமின்மை பலருக்கு உண்டு. இப்பொழுது எனக்கு தெரியாது, நான் எனக்கு எப்படி சொல்லுகிறேன். அடுத்த ஆண்டு அதே இப்பொழுதும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. சலித்துவிட்டு என்ன செய்ய அல்லது வழக்கமன்றம் தான் போக வேண்டும் என்று தெரியவில்லை உங்களுக்கு. இப்பொழுது கடுமையாக ஒரு கடிதம் எழுதா என்று இதுவே கடுமை தான். அவர் தமிழை கெடுக்கிறார்களா என்ன சொல் என்று சொல்ல அந்த அளவுக்கு அது அரசு அலுவலகம் தானே. அரசு ஆட்சி மொழி திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துகிறது. அந்த ஆட்சி மொழி திட்டம் அந்த துறையில் அரசு துறையான நூலகத்துறைக்கும் பங்களிப்பு இருக்கிறது, அவர் கடமை இருக்கிறது, கடப்பாடு இருக்கிறது. ஏன் அவர் செய்யவில்லை அவர்களுக்கு? இதுதான் அரசு அலுவலகம் ஒரு சான்றுக்கு. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்கள் பல்வேறு அலுவலகங்களில் இந்த புள்ளி விவரங்கள் கேட்பார்கள். இந்த புள்ளி விவரம் கேட்டால் என்றால் ஒன்றிய அரசில் கேட்கிறார் என்று சொல்லி ஆங்கிலத்தை கேட்பார்கள். எதற்கது? அங்கிருந்து வருவது எல்லா சார்களும் ஆங்கிலத்தை அனுப்பார்கள். ரெண்டு செய்யலாம். ஒன்று அனைத்திற்கும் தமிழை அனுப்பிவிட்டு அதை தொகுத்து ஒரு ஆங்கிலத்தை அனுப்பலாம். இல்லை தமிழில் அனுப்பி இவர்கள் மட்டும் மேலே ஆங்கிலத்தை குறித்து வைத்துக் கொள்ளலாம். இல்லை Tamil கேட்க வேண்டும், கேட்பதற்காக அங்கே இருந்து கடைசி வரைக்கும் ஆங்கிலத்தை போக வேண்டும், ஆங்கிலத்தை எழுதுவார். ஏற்கது அலுவலகங்கள் அரசு அலுவலகங்களே தமிழை புறக்கணிக்கிறார்கள். அதை பற்றி நான் தனியாக சொல்ல விரும்பினேன். இப்பொழுதும் சுட்டிக்காட்ட தமிழை பயன்படுத்தக்கூடிய அரசு அலுவலகம் இருக்கின்றன. அந்த சிறப்பான பரிசுகளும் பெறுகிறார்கள். நல்ல முறையில் தமிழை பயன்படுத்தக்கூடிய எழுத்தர்களும் இருக்கின்றார். ஆனால் அவர் எழுதுவதை எளிதாக எண்ணியோ தேவையில்லை என்று எண்ணியோ புறக்கணிக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள, அவர் மாறவில்லை, அரசு அவர்களை மாற்ற வேண்டும்.
ஏன் நூலகங்களில் நல்ல தனித்தமிழ் நூல்களெல்லாம் அந்த நூலக மாதம் மாதம் வாங்குறாங்களே பருவ இதழ்கள், அதை வந்து அவங்க எடுக்கிறதில்ல.
ஆமாம் ஆமாம்.
ஏதாவது இந்த நிறைய பேர் வாங்குகிற இதழ்கள், இல்லை வெளியில் ரொம்ப கமர்ஷியலாக இருக்கிற இதழ்கள், இதை மட்டும் வாங்குறாங்க. இவங்களையெல்லாம் ஒதுக்கி தள்ளிடுறாங்க. உதாரணமாக சொன்னீங்கன்னா Tamil பணி வந்து வாமு சேதுராமையான நாற்பது ஆண்டுகள் நடத்திட்டு இருக்காரு. ஆனால் அதுக்கு அந்த நூலகத்துக்கான இதே கொடுக்க மாட்டேன்றாங்க.
அதுக்கு நான் ஒரு ஒரு எளிய வழி சொல்கிறேன்.
ம்
ஒன்றிய அரசு சமஸ்கிருத நூல்களை வாங்குவதற்காக இத்தகைய இன்னைக்கு பருவ இதழ் சொல்கிற காலை முறை இதழ், அந்த காலை முறை இதழில் விளம்பரங்கள் கொடுக்கிறார்கள் அரசு செலவு அந்த இதழ்களை வளர்க்க வேண்டும் என்பதற்காக.
ம் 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 ம்
அவர்களே குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இதழ்களை வாங்கி பல்வேறு அலுவலக நூலகங்களுக்கு கொடுக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சில நூலகம் எடுத்துக்காட்டுறதா ராஜா ராம்மோகன் ராய் நூலகம் என்று கல்கத்தாவில் இருக்கிறது. அது என்ன செய்வார் என்றால் ஆங்காங்கே நூல்களை வாங்கி எந்த மொழியாக வாங்கி பல்வேறு நூல்களை அனுப்பி வைக்கிறார்கள்.
ம்
அதே போன்ற அரசு அந்த பணியை எடுத்துக்கொண்டு வேண்டும். அப்போ இல்லை, அது என்ன தமிழ்நாட்டில் இருக்கிற செம்மொழி நிறுவனம் இருக்கிறதா என்ன சொல்லிக்கிறேன்னா, செம்மொழி நிறுவனம் உடனடியாக இதழ்களுக்கு விளம்பரங்கள் கொடுக்க செய்யுங்கள்.
நம்மளே நேராக கொண்டு போய் கொடுத்தா வாங்க மாட்டேன்.
அரசு விளம்பரம் கட்டாயமாக எல்லா இலக்கிய இதழுக்கும் வர வேண்டும். அது எந்த கட்சி சார்பாக கவலைப்படாது. கிரந்த எழுத்தை பயன்படுத்தால் Tamil பற்றுள்ள இதழா என்று பார்க்க வேண்டும். தமிழ்நாள இதழாக இருந்தால் அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தால் அதற்கு விளம்பரம் கொடுத்து ஊக்கப்படுத்த வேண்டும். ஏன்னா பெரும்பாலும் நீங்கள் கூட முற்றம் இதழ் எடுத்துக்கிறீர்கள், அது பதினான்கு ஆண்டு நடத்துகிறீர்கள், வியப்பாக இருக்கிறது.
ஆமாம், பதின ஆனால் ஒவ்வொரு ஆண்டு நான் போய் அதுக்கான விண்ணப்பம் கொடுக்குறேன், அது வந்து எடுத்துக்கிறதே இல்லை அவங்க.
ம் அது பேரே நல்ல Tamil பெயர், பதினான்கு ஆண்டா நடத்துகிறீர்கள்.
எவ்வளவு இதாக இருக்கின்ற உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? அந்த அரசு இப்படி ஊக்கப்படுத்தினால் நூலகத்தில் வாங்குகிறார்களே சிறப்பாக அமைந்துவிடும். அடுத்து நண்பர்கள் பலர் என்ன செய்கிறார்கள் என்றால், இப்பொழுது புத்தகங்கள் வாங்க வேண்டும் சொல்கிறார்களோ, அதற்கு மாற்றாக முதல்வர் அறிவித்து அவ அவ்வப்பொழுது பழைய முதல்வர் அறிவித்திருக்கின்ற சொல்வார்னா, நீங்கள் பொன்னாடை அணிவிக்காதீர்கள், புத்தகங்களை அன்பளிப்பாக கொடுங்க நான் சொல்லுகிறேன். அதே போன்று நீங்கள் நூலகங்களுக்கு இந்த இதழ்களை அன்பளிப்பு வாழ்நாள் கட்டுற சந்தா இருக்கலவா, அதை வாங்க வேண்டும். இன்றைக்கு முதல் நிகழ்ச்சியில் இருந்தால் இது பத்து நூலகத்துக்கு இல்லை நூறு நூலகத்துக்கு கொடுக்கலாமல்ல, கொடுப்பாரு. நான் பணம் கட்டுகிறேன், இந்த இதழுக்கு கட்டுகிறேன், இந்த எல்லாம் இன்னென்ன இதழுக்கு இந்த நூலகத்துக்கு கட்டுகிறேன். அப்படி செய்யும் பொழுது நாங்கள் வரும். ஏன்னா அரசியல் மிக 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 குறைவான தேவைக்கு நூலகத்துறைக்கு தான். அதே நூலகத்திற்கு நமக்கு பணம், நம்மிடம் பணம் சென்று கொண்டிருக்கு. எப்படி நாம் வரி கட்டுகிறோம், ஊராட்சி என்பது நம்மிடம் முழுவதும் இருக்கிறது. இந்த ஊராட்சி வரியில் நூலகத்திற்கு வரி பெறுகிறார்கள். ஆனால் அவ்வாறு நூலகத்திற்காக பெறக்கூடிய வரி நூலகத்திற்கு செல்கிறதா என்றால் இல்லை, செல்வது கிடையாது. அதையும் செல்ல செய்ய வேண்டும். இவ்வாறு இந்த முறையில் ஒரு மறைமுகமான முறையிலே இனிமேலாக தலைவர்கள், அறிஞர்கள், நீங்கள் புத்தகத்தை அன்பளிப்பாக தருவது போன்று இன்னென்ன நூல்களை அன்பளிப்பாக வழங்க நான் சில செய்திருக்கிறேன். அவ்வாறு அவ்வாறு வழங்குங்கள் என்று சொல்ல வேண்டும்.
இன்னொன்று நூற்றொகை, அதாவது நூல்களின் விவரப்பட்டியல், இது வந்து நிறைய நூலகங்களில் இல்லை அப்படின்ற ஒரு செய்தி வருதுங்கய்யா.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அதை வந்து செய்யணுன்றது ஒரு இன்றியமையாத ஒன்று தான்.
இல்லை, நூற்பட்டு இருக்கமே இருக்கணும். கணினி இப்போ வந்திருக்காங்களே, இல்லைன்னு தவறு அது. நான் இல்லை என்றால் தவறு அது.
இல்லை இல்லை, இப்போ ஒரு நூல் எடுத்துக்கிட்டோன்னா அந்த நூல் எந்த ஆண்டு யாரால்,
அதாங்க இருக்க வேண்டும். இப்போ கணினி முறை வந்து மிக எளிது. நூலகத்தின் நடவடிக்கை இல்லாத துறைகளாக பெரிய நூலும் சின்ன நூலும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம் அதான் கேட்க.
பட்டியல் நான் கேட்டுட்டு இருக்க சில இடங்களில் அவங்க என்ன பேர் எடுங்கிறேன், அது ஏட்டில் பதிஞ்சிருக்காங்க வரிசையை போட்டு, இந்த அட்டை மாதிரி போட்டு இல்லாமல் நூல்கள் யார் பதிந்திருக்கார்கள். ஆனால் பல பதிவு முழுமையாக இல்லை. என்ன எடுத்துக்காட்டால் ஒரு நூலகத்தில் சில நூல்கள்லாம்
இப்போ அந்த நூற்றொகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பன்னிரெண்டு பதிமூணு அது அதையும் தாண்டி விவரங்கள் சொல்கிறாங்க. அதாவது எழுதியவர்கள், எதை சார்ந்து அது எழுதப்பட்டது, எந்த ஆண்டு எழுதப்பட்டது, அதனுடைய அந்த காலமுறை, இதெல்லாம் இந்த மாதிரி வரிசையாக குறிப்பிட்டு எதை பற்றி எடுத்தாலும் அந்த விவரம் வந்துடணும் அப்படின்ற அப்படின்னா.
ஆமாம் இருக்கணும். அது அது அதை கணினி முறை மிக எளிது எதுங்கிறேன்.
ஆனால் அது
வெளியே அதாவதுங்க,
நம்ம இப்போ செயல்படுத்துவது எளிது, ஆனால் பண்ணாமல் இருக்காங்களே அப்படின்றான்.
நான் வீட்டில் இருந்தால் நூல் எடுக்க பன்னெண்டு குறையாம என்கிட்ட இருக்குது. அது இல்லாமல் வேறு இதெல்லாம் இருக்கும் நூல் எடுக்க புத்தகங்கள். புதுசாக புத்தகம் வாங்குகிற இடம் பத்தல. நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் புத்தகங்களை குறைக்கணுங்கிறக்காகவே ஒரு நூற்று கிட்டத்தட்ட ஒரு நூற்று சில அதாவது தவணை முறையில் கொடுப்பா சொல்லி ஒரு நூலகத்துக்கு அன்பளிப்பாக கொடுத்தேன். அவன்கிட்ட சொன்னேன், எங்கள் பட்டியலில் எழுத முடியாதுன்னா பட்டியல் எழுத வேணாங்க, நாங்கள் பதிவேட்டில் எழுதுவோம், நாங்கள் அது போதும், அதே எனக்கு படியெழுத அனுப்புக்கு போதும்னு. அதாவது நூல் வந்து வரவு வைக்க வேண்டிய நான் நூலுக்கு வந்த வேண்டும். ஆனால் அவர்கள் எழுதவே இல்லை போல இருக்கு. கேட்டேன், எங்கே எழுதுகிறோம் எழுதுகிறோம். ஆக அதை கூட அது பதிவேட்டில் எழுத கூட இயலவில்லை அவர்களுக்கு. என்ன செய்யுது உங்களுக்கு?
அப்புறம் எங்கே பிரித்து எழுதுறது?
ஆமாம். ஆக அரசு கணினியை பயன்படுத்தி எல்லா நூலகங்களையும் இப்போ கணிமேரா நூலகம் வைத்திருக்கிறார், பெரிய தலைமை நூலகம் வைத்திருக்கிறார்கள். என்ன நான் பா இணைய வழியாக கூட பார்த்துக்கலாம். நீங்கள் கேட்ட நூற்று பேர் அண்ணா நூலகத்தில் அங்கும் இருக்கின்றது, பார்த்துக்கலாம், இருக்கின்றது. இதே போன்று எல்லா நூலகம், சிறிய நூலகம், ஊரக நூலகம், பகுதி நேர நூலகம் எல்லாவற்றிலுமே நூற்பட்டு இருக்க வேண்டும். ஆக அந்த அலுவலகங்களிலும் தமிழை பயன்படுத்த வேண்டும். நாம் நூலகத்தை எடுத்தால் Tamil பயன்படுத்த வேண்டும். நூலகம் மட்டுமல்ல, மருத்துவத்துறை, எந்த துறை பார்த்தா அலுவலகங்கள் பயன்படுத்த, அல்லது தனியார் துறைகள். தனியார் துறையில் நாம் ஒரு ஏதோ விண்ணப்பம் கொடுக்க செல்கிறோம் என்றால், அல்ல அஞ்சல் நிலையத்தில் செல்கிறோம் வைத்துக் கொள்ளுங்களேன், நாம் தமிழில் கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வார். அது பலருக்கு தெரியாது. இப்பொழுது சில வங்கியெல்லாம் பார்த்தா ஒரு புறம் Tamil ஒரு புறம் ஆங்கிலம் என்று நமக்கு தெரியாது. ஆனால் தெரியாமலே பலர் ஆங்கிலத்தை எழுதுகிறார்கள். ஆக தமிழில் விளம்பரம் இருப்பதை விளம்பரப்படுத்த வேண்டும், தமிழில் கொடுக்க செய்ய வேண்டும். இப்போ பணம் போடுகிறோம், பணத்தை எடுக்கிறோம், வரைவோலையை செலுத்துகிறோம், அந்த வரைவோலை வாங்கி விண்ணப்பம் இருக்கிறோம், எல்லாமே தமிழில் இருக்க வேண்டும். அது வங்கி அலுவலகமாக இருந்தாலும். அதே போன்று ஓய்வூதிய அலுவலகம் எடுத்துக்கொள்ளுங்கள், வேறு சில அலுவலகம் எடுத்துக்கொள், எந்த அலுவலகமாக இருந்தாலும் அங்கே தமிழை பயன்ப. ஆனால் இன்ற பல அலுவலகத்தினர் தமிழை மறந்து விடுகிறார். மக்களை எழுதினால் கூட எனக்கு புரியாது. எடுத்துக்காட்டாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் முதலமைச்சர் அலுவலகம் இருக்கிறது, அங்கே இணைய வழியாக பதியலான் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் தனியாக சொல்ல வேண்டிய இது பரவாயில்ல சொல்லுவோம், அலுவலகம் வந்ததுனால நீங்கள் பதிவு எடுக்க மாட்டார்கள் இல்லை என்று சரி என்று பேசி கேட்ட இந்த மாதிரி விண்ணப்பித்தாங்க, பதிந்தேன் வரலன்னா, ஆமாங்க நீங்கள் ஆங்கிலத்தை பண்ணுங்க உடனே எடுத்துக்கோங்க. பிறகு தமிழை விற்கிறாங்க, அது ஏமாற்று வேலை. Tamil இருப்பது தமிழில் போனால் எடுத்துக்கொள்கிறார், முறையிட்டு எடுத்துக்கொள்கிறாரு. நம்முடைய ஆங்கிலத்தில் போடுங்க எடுத்துக்கொள்ள உடனடியாக. எதற்கது? கணினியில் வந்த பிறகு இந்த கணினி வந்த ஒரு காரணமே என்ன என்னவென்றால் தமிழில் எளிமையாக வழங்க முடியும், பயன்படுத்த முடியும் என்பதற்காக தான். இன்னொன்று, இந்த கணினியை பயன்படுத்தினா ஊழலை குறைக்க முடியும் என்பதற்கு தான். இருந்தாலும் இன்றைக்கி வருமான சான்றோ ஒரு ஒரு சான்றோ ஒரு வட்டாட்சி அலுவலகத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் கீழே ஊரக நல அலுவலகத்திலிருந்து செல்ல வேண்டியிருக்குது. தொடக்கத்தில் கணினியில் பதிந்துவிடுவார்கள். பிறகு என்ன செய்ய வேண்டும்? அந்த அச்சிட்டத்தாலே ஒவ்வொரு இடமா போய் வாங்கி சென்றாலும் போய் சேரும். பேரளவு கணினி, ஆனால் நடைமுறை கணினி கிடையாது. ஆக எழுதும் என்ன ஆகும் உங்களுக்கு? தமிழும் இருக்கும் ஆங்கிலமும் இருக்கும். ஆனாலும் கூட உண்மையிலேயே இந்த வ வட்டாட்சியர் சிலரை தவிர பல இடங்களே வருவாய்த்துறை, கல்வித்துறை, அறநிலையத்துறை போன்ற பல துறைகள், சமூகத்துறை, கலைப்பண்பாட்டுத்துறை, Tamil சொல்ல Tamil பயன்படுத்துகிறார்கள், செய்கிறார்கள். ஆனால் முழுமையாக அவங்க இல்லை, அங்கேயே கூட ஆங்கிலத்தை பயன்படுத்துகிறார்கள். அறியாமையின் காரணமாகவும் ஏழு அல்ல புதிதாக இந்த உதாரணமாக ஒரு கருவூலத்துறையில் ஒரு இயக்குனர் இருந்தார். அவர் அங்கிருந்து ஒரு தொலைபேசி குறிப்பிட்டார், இங்கே எங்களை தமிழில் சொல்லவும் ஆங்கிலத்தில் சொல்கிறார் என்று. தமிழர் அதிகாரி என்று சொன்னார், வா சொல்லுகிறேன், நாங்கள் சொன்னால் கேட்க, நீங்கள் இந்த கேட்டால் பயப்பட்டு செய்வார்கள், சொல்லுங்கள் என்று சொல்லி நான் பேசி கேட்டேன். ஐயா உங்களுக்கு தமிழில் தெரியவில்லை என்று சொல்ல முடியாது, நீங்கள் எங்கள் மாவட்ட ஆட்சியர் நாங்கள் இருந்திருக்கேன், நன்கு பணியாற்றக்கூடிய நீங்கள் இங்கே எல்லாம் தமிழைக்கு நீங்கள் புறக்கணிக்கக்கூடாது, நீங்கள் Tamil இல்லை என்று சொல்வது தவறாகிட்டு. இல்லை இல்லை எனக்கு விவரத்தை கேட்டேன், உங்களுக்கு விவரத்தை கேட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் எனக்கு குறிப்பு கேட்டேங்க, எனக்கு புரிவதில் கேட்டேன். என்ன பண்ணுறாங்க, உங்களுக்காக எல்லாற்றையும் ஆங்கிலத்தை கேட்குறாங்க. இப்படி சில அதிகாரிகள் தங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக பயன்பா. இன்னும் சில நேரங்கள் பார்த்தீங்கன்னா பிறமொழி அதிகாரி இருப்பாங்க. ஓரளவு வடநாட்டு அதிகாரம் ஆங்கிலத்தை தெரியாதவங்களுக்கு, ஆனால் தமிழை பயன்ப முன் வருவாங்க. இந்த தெலுங்கு மலையாளம் கன்னடம் பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தமிழை விட ஆங்கிலம் நல்லா வரும், மலையாளத்தை விட, தெலுங்கை விட, கன்னடத்தை விட. ஆக ஆங்கிலம் எளிமையாக ஆங்கிலத்தை பயன்படுத்துவாங்க.
சரி.
ஆக மலையாளத்துக்கும் Tamil மொழியிலும் பற்று கிடையாது அவங்களுக்கு.
ம் ம்
இங்கே தமிழ்நாட்டில் தமிழும் கிடையாது. அது எளிமையாக எங்களுக்கு ஆங்கிலம் வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வடக்கே இருக்க ஊபிகள் ஊபிகள்லாம் பாருங்க, ஊபிகள்லாம் அடியோட ஆங்கிலம் வருது கிடையாது. Tamil அவங்க பயன்பட. ஆக அந்த அதிகாரிகளே வேறுபாடு இருக்குது. என்ன சொல்ல வரேன்னா பல பேர் சொல்லலாம். இது ஒரு காவல்துறை டோகரா என்று பணி ஓய்வு பெற்ற ஈக்காப்பா நல்ல தமிழ் இருப்பார்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆ. நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கார்.
இன்றைக்கு நம்ம நல்வாழ்த்துறை செயலாளர் இருக்கின்றாரோ ககன் சிங் பேடி, அவரது தந்தையே வந்து திருக்குறளை ஆங்கில பஞ்சாபில் மொழிபெயர்த்தவர்.
ம்
ஆனால் அவர்களாம் வழிகாட்டினா Tamil. இந்த வழிகாட்ட ஒரு அலுவலக சிறு எடுத்துக்காட்டு சொல்லுங்க. நான் மதுரையில் பணியாற்றிய பொழுது இந்த அதிகாரிகள் பொறுத்தவில்லை, பணியாளர்கள் பொறுத்தவரை அணுக்கை செயலர் என்று இருப்பார் எல்லா, அதாவது பிரைவேட் செக்ரட்டரி, அணுக்கை செயலர், private secretary, personal clerk, personal clerk.
அணுக்கச் செயலர். ஆ ம்
எப்பொழுதுமே Tamil என்றால் மாவட்ட ஆட்சியர் அந்த போட்டு கொடுக்கும் அந்த வேலையை இப்படிலாம் சொல்லிட்டு அவங்கள பொருட்படுத்த மாட்டார்கள். ஒரு ஆட்சியர் Tamil அவர் போட்டு வைத்து பரிசு நிகழ்ச்சியும் பேச்சு வைத்திருந்தேன். அப்புறம் ராகேஷ் கக்கர் என்ற அவர் அதிகாரி, அது பீகாரி நினைக்க அவர் தான் மாவட்ட ஆட்சியர். நான் தொடங்குவதற்கு முன் நினைவூட்டுகிற அவரிடம் சென்று இந்த மாதிரி இங்கே மூன்று மணிக்கு சொல்லியிருக்கேன், அப்படி ரெண்டாகுது நினைவுபடுத்த. இல்லை இல்லைங்க அவர் வர மாட்டார். ஏன் வர மாட்டாருங்க? இல்லை நீங்கள் தப்பாக எழுதிட்டீங்களாமே, சான்றிதழ்லாம் தப்பாக பண்ணி வர மாட்டேங்கிறாரு. அப்படியே சொன்னார். நான் போய் கேளுங்கன்னாரு. இது இது பக்கத்து பின்சா வழியாக போக முடியும் அவனுக்கு. அது முன்னா கூட்டம் நான் உள்ளே போயிட்டேன். ஏன்னா முக்கியமான மீதியான கூட்டம் அனுமதி கேட்டு போகிறேன், நான் கேட்கணும் சொல்ல மாட்டேன். என்னைக்கு கூட்டம் நிகழ்ச்சி ஆமாம் ஆமாம் சொல்லுங்க, இப்போ வரட்டுமா, இதை அப்படியே ஒத்தி வச்சிடுறேன்.
ம்
அவ்வளோ ஆர்வமாங்க. அவர் மொழி Tamil கிடையாது, அவ்வளோ ஆர்வம் அவருக்கு இருக்கு. இல்லைங்க நீங்கள் வந்துட்டீங்க சான்றில் கையெழுத்து போடலங்க. அப்படியா என்ன இல்லைங்க தப்பாக இருக்கு. ஆமாம் ஆமாம் இதை இராகேஷ் கக்கன்னு போட்டிருந்தேன். ரா Tamil எழுதும் பொழுது இரா ஈ எழுத்து போடுறீங்க, என் பேரில் ஈ வராதேங்க.
ம் ம் ஆ ஆ முன்னாடி முதல் எழுத்து.
அப்போ நான் சொன்னேன், பாருங்க இந்த ராதா என்ன நடிகை இங்கே ஈ போராட்டி ஏன் கவலைப்பட மாட்டாங்க.
ம்
நீங்கள் மாவட்ட ஆட்சியர் தமிழில் சில எழுத்து ர லகரத்துக்கு ஈ போடுற முறை இருக்குது. நீ பின்பற்றினா அட வடநாட்டு அதிகாரி நல்ல தமிழை பின்பற்றுகிற நல்ல சிறந்த பாராட்டுவாங்க உங்களுக்கு. அதுக்காக தான் உண்மை அப்படியே சொல்லுங்கள். நான் உடனே கிளம்பி கையெழுத்து அப்பயே கையெழுத்து கையெழுத்து கொடுத்துறேன் சொல்கிறப்ப அந்த ஒன்றும் இல்லை, நல்லா வந்து பேசினார்.
உணர்த்தணும் அது சரியா. ஆ
அவர் வந்து உட்கா அந்த எல்லா மாவட்ட ஆட்சியர் கூட்டத்தில் அவர் உட்கார்ந்து தான் பேசுவார். மேடையில் நின்று வந்து மேடையில் ஏறி வந்து பக்கத்தில் பேசினார். ஆக நம்ம சொல்லக்கூடிய முறையில் இருக்குது உணர்வில். இப்படி பல பேர் இருக்கு. ஆக என்ன நான் அலுவலகத்தை கெடுக்கிறாங்க. அவர் ஏன் சொன்ன வேணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இவரான்னு சொல்லியிருக்காரு, ஐயா தப்பாக எழுதியிருக்காருன்னு சொல்லி அவர்கிட்ட என்ன உடனே கேட்டிருக்க தப்பாக எழுதிருக்காருன்னு கையெழுத்து பண்ணி பாட்டிருக்காரு.
ம் ம்
இப்படி பலரை பார்க்கலாம். ஆக என்ன சொல் அலுவலகத்து என்ன அலுவலகம், எத்தனை அலுவலகங்கள் இருக்குன்னு தமிழ்நாட்டில் அத்தனை அரசு அலுவலகம் இல்லாமல் எந்த அலுவலகத்தை நீங்கள் முதல் ஓய்வூதிய அலுவலகம் சொன்னவங்களுக்கு வேறு அந்த பொது வைப்பு நிதி அலுவலகங்கள் இருக்கின்றன. இன்றைக்கே கூட தமிழ்நாட்டில் பல ஒன்றிய அரசு அலுவலகம் கூட Tamil விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த ஆள்களை பொறுத்து தெரியாவிட்டால் சொல்லி ஏற்றுக்கொள்கிறார்கள். இல்லாத பெரிய மீதியாக இருக்கிறார்கள். அந்த படிவும் இல்லாமல் இருக்கிறார் இருந்தாலும் கூட தமிழை பின்பற்றாதவர்களும் இருக்கின்றார்கள். எல்லா இடங்களும் கட்டாயமாக தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல அந்தந்த மாநிலத்துக்கு அந்தந்த மாநிலங்கள் இருக்கணும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் அந்த அலுவலகம் அது நடத்தக்கூடியது எந்த மொழியைச் சேர்ந்த எந்த மொழி என்றால் ஒரு குஜராத்தி அலுவலகமாக இருக்கலாம், வங்காள அலுவலகமாக இருக்கலாம், இந்திய அலுவலகமாக இருக்கலாம், அப்படி இருந்தாலும் சரி, அல்ல ஒன்றிய அரசு அலுவலகமாக இருக்கலாம், பிற நாடு ஒரு பிரான்ஸ் மொழியோ அல்லது நீங்கள் எடுத்துக்கலாம் ஜெர்மானிய மொழியோ ருசிய மொழி அலுவலகம் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டிலும் தமிழைத்தான் பயன்படுத்த வேண்டும். ஆட்சி மொழி சட்டம் என்பது அரசு, அதாவது தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் அனைவருக்கும் பொருந்தும் என்ற சட்டத்தை கொண்டு வரும். ஆக தமிழ்நாட்டில் அனைவருக்கும் பொருந்தும் என்றால் Tamil மக்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய, தமிழ்நாட்டு மக்களுக்கு நலப்பணிகள் தரக்கூடிய, தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவக்கூடிய அனைத்து அலுவலகம் தமிழை தான் பின்பற்ற வேண்டும் என்று முன்னாடி கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் ஆக இவ்வாறு அலுவலகங்கள் Tamil வந்தால்தான் Tamil வளரும் ஆளும். ஆக அலுவலகங்களும் தமிழை வளர்ப்பு பெரும்பங்கு வகிக்க வேண்டியிருக்குது. ஆக நாம் அரசு அலுவலகம் மட்டும் வளர்ந்தால் போதும் எண்ணக்கூடாது. அரசு அலுவலகம் முதன்மையாக இருந்து வழிகாட்ட வேண்டும். அது தனி. அரசு அலுவலகம் என்று தனியாக இருக்க தன்னாட்சி அரசு, இப்போ மின் வாரியம் போன்ற வாரியங்கள்லாம் இருக்கின்றன. என்ன இப்படி பல அலுவலகங்கள் இருக்கின்றன. எந்த அலுவலகமாக இருந்தாலும் சரி அங்கே தமிழை பயன்படுத்த வேண்டும். இதை சொன்ன நிறைய எடுத்து நான் பின்னால் சொல்லுகிறேன், இவ்வளோலாம் தவறாக எழுகிறாய் என்பதற்கெல்லாம் என்ன இப்பொழுது நான் சொல்ல விரும்புவது, அனைவரும் தமிழை பயன்படுத்துங்கள், தமிழை புறக்கணிக்காதே. அரசு அலுவலகங்களே, தனியார் அலுவலகங்களே, பிற மாநில பிற நாட்டு அலுவலகங்களே, தமிழை நீங்கள் ஆளச் செய்வீர். Tamil ஆள்வது உங்கள் கையில் இருக்கிறது. நீங்கள் தமிழை ஆண்டால் Tamil தமிழ்நாட்டை ஆளும், தமிழ்நாட்டை Tamil மக்கள் ஆள்வர். அதற்கு உங்கள் நன்றி கடனாக, உங்களுக்கு தமிழ்நாடு அரசும் Tamil மக்களும் தரக்கூடிய ஊதியத்திற்கு நன்றி கடனாக இதை பணி செய்யுங்கள் என்று வேண்டுகிறேன்.
நன்றி. இப்போ அரசு அலுவலர்கள் அலுவலகங்கள்லாம் தமிழை பயன்படுத்த வேண்டும் என்ற அந்த நியாயமான கோரிக்கையை வைத்து முடித்திருக்கிறீர்கள். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, வணக்கம், நன்றி.